அழகிய மயிலாடுதுறையில் காவிரியின் கரையில் நடையப்பன் என்ற அன்பான பக்தர் வாழ்ந்தார். அவருக்கு காசிக்கு சென்று கங்கையில் நீராட வேண்டும் என்பது நீண்ட நாள் ஆசை. ஆசை பெரிது, ஆனால் கால்கள் என்று பெருமூச்சு விட்டார். நடையப்பனால் அவ்வளவு தூரம் பயணிக்க முடியவில்லை. காசி நகரம் ரொம்ப தூரம், கைலாசநாதரோ மிக உயரத்தில். அது ஐப்பசி மாத கடைசி நாள். இந்த நாளில் மயிலாடுதுறை காவிரியில் நீராடுவது கங்கையில் நீராடுவதற்கு சமம் என்று எல்லோரும் சொல்வார்கள். நடையப்பன் அந்தச் சிறப்பு நாளில் எப்படியாவது காவிரி கரைக்குச் செல்ல வேண்டும் என்று ஆவலுடன் எழுந்தார். மெதுவாக அடிமேல் அடி வைத்து நடக்க முயன்றார். சூரியன் மறையும் நேரம் நெருங்கிக் கொண்டிருந்தது. இன்னும் நீராட முடியவில்லை என்றால் அவருடைய ஆசை நிறைவேறாதே. அவரது உள்ளம் கலங்கியது. திடீரென நடையப்பா வருத்தப்படாதே என்ற கனிவான குரலை கேட்டார். அது வழியில் நின்ற புனல் சொன்னது, உன் பக்திக்கு இந்த காவிரியே துணை நிற்கும். புனல் அவர் கையை பிடித்துக்கொண்டு வேகமாக வரவேண்டாம், ஆனால் நம்பிக்கையோடு வாருங்கள் என்று மெதுவாக அழைத்து சென்றாள். நடையப்பன் தனது பலவீனமான கால்களுடன் மன வலிமையுடன் காவிரியில் மூழ்கினார். அத்தனை பெரிய ஆசை நிறைவேறிய சந்தோஷம் அவரது முகத்தில் தெரிந்தது. அவர் நீராடி முடித்ததும் ஒரு பெரிய அதிசயம் நடந்தது. அவரது உடலில் உள்ள வலிகள் குறைந்து ஒரு பெரிய நிம்மதி அவரை ஆட்கொண்டது. அதுவே முடவன் முழுக்கானது. முடவன் முழுக்கு என்பது தூரமான காசி புண்ணியம் நம் பக்கத்தில் இருக்கும் காவிரியில் இறைவன் அருளால் கிடைத்தது என்பதன் சாட்சி.